ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் தேவகி. எனக்கு தற்போது வயது 50. என் கணவர் பெயர் அன்பரசு. எங்களுக்கு திருமணமாகி சுமார் 25 வருடங்கள் ஆகிறது. என் கணவர் அன்பானவர். ஆனால் ஏனோ இப்போது அவரோடு தொய்வு ஏற்பட்டுவிட்டது. என் கணவர் வெளியில் நல்ல கம்பீரமான ஆளுதான். ஆனால் உண்மையில் பலம் இல்லாமல் இருக்கிறார். என் கணவரை பற்றி சொல்லணும்னா அவர் தற்போது டுட்டோரியல் கல்லூரி நடத்தி வருகிறார். முன்பு சொன்னது போல எங்களுக்கு இரு மகன்கள். அதுவும் திருமணம் முடிந்து 2 வருடங்கள் கழித்து தான் முதல் மகன் பிறந்தான். தற்போது இருவரும் படித்து முடித்து வெவ்வேறு மாநிலங்களில் நல்ல வேலையில் இருக்கின்றனர். மூத்த மகனுக்கு திருமணமாகிவிட்டது. இரண்டாவது மகனுக்கு பெண் பார்த்து வருகிறோம். நான் கல்லூரி முடித்திருக்கிறேன். கல்லூரியில் படிக்கும்போது சீனியர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் சரண். பல பேர் என்னை சைட்டடித்திருக்கிறார்கள். ஒரு சிலர் தைரியமாக வந்து காதலையும் சொல்லியிருக்கிறார்கள். அது அந்த வயதில் நமக்கு பெருமையாக இருந்தாலும் தற்போது நினைக்கும் போது ஒரு மாதிரியாகத்தான் இருக்கிறது. என்ன செய்யறது, எல்லாம் வயதுதான் காரணம். ஒருமுறை எங்கள் கல்லூரியில் விழா நடந்தபோது அவர் என்னிடம் வந்து காதலை வெளிப்படுத்தினார். அப்போதுதான் அவரை நான் பார்க்கிறேன். பல பேர் சைட்டடிக்கும் போது யார் என்று நாம் தெரிந்து கொள்வது? இருந்தாலும் அவரை அவ்வளவு கிட்ட பார்த்தபோது அவர் என்னிடம் வந்து அவர் காதலை வெளிப்படுத்திய விதம் எல்லாமே எனக்கு பிடித்திருந்தது. ஆனாலும் நான் சிரித்துவிட்டு எதுவும் சொல்லாமல் வந்துவிட்டேன். அதன் பின் தான் எனக்கு தெரிந்தது அவர் தினமும் என்னை ஃபாலோ செய்கிறார் என்று. அதன் பின் அவர் மீது எனக்கும் ஆசை ஏற்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக அவருடன் பேச ஆரம்பித்தேன். பேசுவதை தாண்டி எங்களுக்குள் எதுவும் இல்லை. கல்லூரி வாழ்க்கை முடிந்தது. உடனே எங்கள் வீட்டில் வரன் பார்க்க ஆரம்பித்தனர். என்னாலும் அவர்களை மீறி எதுவும் செய்ய முடியாது என்று அமைதியாகிவிட்டேன். திருமணமும் முடிந்தது. சரணை மறக்க ரொம்பவும் கஷ்டப்பட்டேன். யாருக்கும் தெரியாமல் தினமும் அழுவேன். ஆனால் ஒரு கட்டத்தில் என் கணவனை பிடித்தோ பிடிக்காமலோ அவரை விரும்பி வாழ ஆரம்பித்து விட்டேன். கூட்டு குடும்பமாகத்தான் முதலில் இருந்தோம். கணவருடன் கூட பிறந்தவர்கள் இரு அண்ணன்கள், ஒரு அக்கா மற்றும் ஒரு தங்கை. அண்ணன்கள் இருவரும் நன்கு படித்தவர்கள். மூத்தவன் கல்லூரி பேராசிரியராகவும் இளையவன் வங்கி பணியிலும் இருக்கின்றனர். ஒரு அக்கா பள்ளி ஒன்றில் கணித ஆசிரியை, தங்கை அரசு பணியில் உள்ளார். அனைவருக்கும் திருமணமாகி நல்ல வசதியுடன் இருக்கின்றனர். ஆரம்பத்தில் கணவர் MA படித்திருந்தும் சரியான வேலை அமையவில்லை. அண்ணன்கள் உயர் பதவியில் இருப்பதால் தங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி வேலை வாங்கிவிடலாம் என்று நினைத்திருக்கிறார். ஆனால் அது நடக்கவில்லை. இதற்கிடையில் நல்ல வரன் என்று எங்கள் வீட்டில் என்னை திருமணம் செய்து வைத்தனர். ஆனால் இங்கே வந்த பின்புதான் என் கணவனின் மண்டவாளம் தெரிய வந்தது. முதலில் அனைவரும் கூட்டு குடும்பமாகத்தான் இருந்தோம். அப்பா மற்றும் அண்ணன்கள் தயவில் வாழ வேண்டியுள்ளதே என்று மிகவும் வருந்துவார் கணவர். ஆனால் நான் அவருக்கு அப்போது பெரிய அளவில் ஆறுதலாக இருந்தேன். உங்களாலும் மற்றவர்களைப் போல வாழ முடியும் என்று அவருக்கு ஊக்கமளித்து மேற்கொண்டு எம்ஃபில் படிக்க கூறினேன். அவரும் ஆர்வமாக பல்கலைக்கழகம் ஒன்றில் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தார். இதற்கிடையில் எங்களுக்கு இரு குழந்தைகள் பிறந்தனர். பகல் முழுவதும் வீட்டு வேலையின்றி இருப்பேன். இரவு அவர் படிக்க வேண்டும் என்பதற்காக டீ போட்டு கொடுத்து நோட்ஸ் எழுதி கொடுப்பேன். கணவரும் பொறுப்பு உணர்ந்து நன்கு படித்து எம்ஃபில் மற்றும் PhD முடித்தார். வெளிமாநில கல்லூரி ஒன்றில் வேலை கிடைத்து அங்கு சிறிது காலம் பணிபுரிந்தார். இந்நிலையில் மாமியார் மாமனார் அடுத்தடுத்து இறந்துவிட கூட்டு குடும்பம் பிரிந்து தனித்தனியாக சென்று விட்டனர். இருந்த வீட்டை மூத்தவர் எடுத்துக்கொண்டார். நான் பெற்றோர் வீட்டில் இருந்தபடி பிள்ளைகளை பள்ளியில் சேர்த்தேன். இருவரும் பிரிந்திருக்க வேண்டாம், இதே ஊரில் வாடகைக்கு வேறு வீடு பார்த்து சொந்த தொழில் செய்யலாமே என்று யோசனை கூறினார் அப்பா. கணவரும் அதை ஏற்று சொந்த ஊருக்கு வந்து டுட்டோரியல் கல்லூரி ஆரம்பித்து கடுமையாக உழைத்தார். வாழ்வில் உயர்ந்தார்.
இப்போது பிரச்சனை என்னவென்றால், இதுவரை எங்களை ஒதுக்கி வைத்த அவரது உடன்பிறப்புகள் வழியே வந்து உறவு கொண்டாட வருகிறது. எங்களுக்கு வசதி வாய்ப்புகள் வந்த பிறகுதான் அந்த உறவுகள் அவரை மதிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் கணவரும் அவர்களை ஏற்க மறுக்கிறார். அவர் மறுக்க காரணம், அவரை ரொம்பவும் கேவலமாக நடத்தினார்கள். மாமனார் மாமியார் இறந்த பிறகு எங்களை ஏமாற்றி வீட்டை விட்டே துரத்தி விட்டார்கள். எந்த உதவியும் அவர்கள் செய்யவில்லை. அந்த கோபம்தான் அவருக்கு. ஆனால் எனக்கு அப்படி இல்லை. சொந்தங்கள் இல்லாமல் எப்படி எதிரிகள் போலவே வாழ்வது? அதனால் நான் அவருக்கு தெரியாமல் அவர்களோடு நல்ல உறவில் தான் இருக்கிறேன். இந்த நிலையில்தான் கணவரது தங்கை அவள் மகளுக்கு என் இளைய மகனை திருமணம் செய்து வைக்க விரும்பி கேட்டார். பழசையெல்லாம் மறந்து அவர்களுடன் உறவாட ஒரு நல்ல வாய்ப்பு என்றாலும் என்னிடம் கேட்டபோது நான் என் மகன் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரியவில்லை. அதனால் அவனிடம் பக்குவமா பேசிவிட்டு சொல்கிறேன் என்றேன். உடனே என் நாத்தனார், என் அண்ணன் நல்லவன் தான், நீதான் நல்லவள் போல நடித்து அவனை எங்களிடமிருந்து பிரிக்கிறாய் என்று சொல்லி சண்டை போட ஆரம்பித்து விட்டார். நான் இதற்கு மேல் இவரிடம் பேசினால் சரியா வராது என்று கிளம்பிவிட்டேன். இந்த விஷயம் எப்படியோ என் கணவருக்கு தெரிந்து அதனால் மேலும் அவர்கள் மீது வெறுப்பு ஏற்பட்டுவிட்டது. பூர்வீக வீட்டை சமமாய் பங்கு பிரிக்காமல் தனக்கு எடுத்துக்கொண்ட அண்ணனின் சுயநலம், தங்கள் செல்வாக்கை பயன்படுத்திய அண்ணன்கள் வேலை வாங்கி கொடுக்காதது, இதெல்லாம் தான் அவருக்கு கோபம். வேலை வெட்டி இல்லாமல் கூட்டு குடும்பத்தில் செல்லா காசை வேலைக்காரன் போல் அவமானப்பட்டதை அவரால் மறக்க முடியவில்லை. உலகிலுள்ள எல்லா உறவு முறைகளும் சுயநலத்தால் பின்னப்பட்டவையே. பணம் இருந்தால் சொந்த பந்தங்கள் கூட்டமாய் வந்து கும்மி அடிப்பர். பணம் இல்லாவிட்டால் அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல ஓடி ஒளிந்து விடுவர் என்பதுதான் பெரும்பாலான குடும்பங்களின் நிலை என்பதை நானும் அறிவேன். ஆனால் எல்லாத்தையும் கடந்து உறவுகளோடு வாழ்ந்துதானே ஆக வேண்டும். உறவுகளில் சுயநலம் இருப்பதால் அதை அறுத்துவிட்டு நாம் தனிமரமாக வாழ முடியுமா? என் மகன் கணவரின் தங்கை மகளை விரும்புகிறானா என விசாரித்தேன். அதற்கு அவன், நீயும் அப்பாவும் சேர்ந்து சம்மதம் தெரிவித்தால் எனக்கும் சம்மதம் என்று சொல்லிவிட்டான். கணவரின் தங்கை மகள் என்ன படித்திருக்கிறாள், அவளது குணாதிசயம் எப்படி, திருமணம் செய்து வைத்தால் எல்லாருடனும் இணக்கமாக நடந்து கொள்வாளா என்றெல்லாம் விசாரித்தேன். அவளுக்கும் இப்படி குடும்பங்கள் பிரிந்து கிடப்பது பிடிக்கவில்லை. அவளும் என் மகனை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறான். ஆனால் இதுவெல்லாம் நடக்க வேண்டுமென்றால் என் கணவர் கீழே இறங்கி வர வேண்டும். ஆனால் அவரோ கொஞ்சம் கூட அசர மாட்டேங்கிறார். வெளியிடத்தில் தான் பெண் பார்க்க வேண்டும் என்று என் மகனுக்கு பெண் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படி நடந்தால் உறவுகளே இல்லாமல் போய்விடுமே என்று வேதனையாக இருக்கிறது. இதனை எப்படி சமாளிப்பது? கணவர் வழியில் சென்று விடவா அல்லது அவர் மனதை மாற்றுவதா? ஒவ்வொரு நாளும் நிம்மதியின்றி தவிக்கிறேன். என் நிம்மதிக்கு மருந்து எதுவோ?